Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் வெளியாகி இருந்தது.
ம்
இப்போ அவருமே கூட அதுக்கான பதில் வந்து இல்லை, அதெல்லாம் வதந்திங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் அவர் இன்னும் வரல அப்படின்னு நான் கேட்குறேன். ஏன் வரக்கூடாதா? இப்போ இது ஒன்றிய அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின் அப்படின்னுது. அதாவது மாநிலத்திலையும் ஒன்றியத்திலையும் ஒரே ஆட்சியா, ஒரே கட்சியினுடைய ஆட்சி இருக்கணும். அந்த மாதிரி ஒரே மாநிலத்துல ஒரே கட்சியினுடைய ரெண்டு நபர்கள் இருந்தா தான் என்ன? இப்போ உத்தரப்பிரதேசத்துல துணை முதல்வர் வந்து பாக்குறோம், பல்வேறு இடங்கள்ல இப்போ ஒன்றியத்திலேயே துணை சபாநாயகர் இந்த மாதிரியான ஒரு போஸ்டிங் எல்லாம் பாக்குறோம். அப்புறம் ஏன் தமிழ்நாட்டுல இருந்தா மட்டும் என்ன பிரச்சனை? அப்போ இதன் வழியா என்ன சொல்ல வராங்கன்னா, இவர் ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய ஒருத்தரினுடைய மகன்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அடுத்ததாக துணை முதல்வரா வரார் அப்படின்னா அந்த இடத்துல வாரிசு அரசியல். இப்ப அதை சொல்றதுக்காகத்தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து துணை முதல்வர் துணை முதல்வர்னு அந்த மாதிரி வதந்தி பரப்புன வாய்க்கெல்லாம் சக்கரை போடுங்க அப்படின்ற நான். ஏன்னா இது வரைக்கும் கட்சியை கூட நினைச்சிருக்காது போல இருக்கு இவரை வந்து துணை முதல்வரா கொண்டு வரணும் அப்படின்னு. தொண்டர்கள் கூட இன்னும் யோசிச்சிருக்க மாட்டாங்க போல இருக்கு. ஏன்னா நம்ம தலைவனே இப்பதான் முதல்வரா வந்திருக்காரு, அவர் இருந்து ஆண்டு அனுபவிக்கட்டும் அப்படின்னு தொண்டர்களே கூட நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த வதந்தி கிளப்பி விடுறாங்க பாருங்க, அவங்க தான் ஓ இப்படி கூட நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு கட்சிக்கே இவங்க தான் வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதனால அவங்களுடைய வாய்க்கெல்லாம் சர்க்கரையை போடணும் அப்படின்ற நான். ஏன் ஒரு துணை முதல்வரா வர்றதுல என்ன இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சரி சரிதான், அடிநிலையில இருக்கக்கூடிய தொண்டனுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா? திறமை இருந்தா யாராவது யாராவது மறைச்சு வைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி என்னமோ விமான சேவைகள்லாம் முடக்கப்பட்டுச்சு. உலகம் முழுக்க மைக்ரோசாஃப்ட் அந்த இதுல சாஃப்ட்வேர்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு எதுவுமே சிக்னல்லாம் சரியில்லாம அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு.
தொழில்நுட்ப கோளாறு.
அப்போ அது சரியா இயங்குனாதானே எல்லாமே சரியா போயிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்குள்ள கட்சிக்குள்ள தொண்டர்கள்ல சிறப்பு வாய்ந்த திறமை மிக்க ஒரு நபர் இருந்தாருன்னா அவரை உங்களால அடக்கி வச்சிட முடியுமா? உங்களால மூடி வச்சிட முடியுமா? அவருடைய திறமை வெளியில வரும் தானே. காய்ச்ச மரம் கல்லடி படும் அப்படின்ற மாதிரி, கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருக்கு வரும் அப்படின்ற மாதிரி, அப்போ தொண்டர்கள் வந்து வரத்தானே செய்வாங்க. அப்போ அவங்கள யாரு தடுத்து நிறுத்த போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு இது வரைக்கும் யாருமே பதில் சொல்றது இல்லை. சரி, அவ்வளோ தூரம் நீங்க வந்து வாரிசு அப்படின்னு பேசுறீங்களே, வாரிசுக்கு திறமையும் தகுதியும் இல்லாட்டி அவங்களால அந்த இடத்துல நிக்க முடியுமா? இப்போ இயக்குனர் இமயம் அப்படின்னு பாரதி ராஜா அவர்களை சொல்லுவோம். அவங்க மகன் பாவம் நடிகரா வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வந்தார். இப்போ அவருடைய நிலைமை என்ன?
அதை போல நீங்க எத்தனையோ நடிகர்களினுடைய வாரிசுகளை எடுத்து பாருங்களேன், அவங்களுக்கு வந்து சரியா இருந்தா, திறமையோட அவங்களுடைய அர்ப்பணிப்பு எல்லாமே இருந்தா தான் அவங்களால இருக்க முடியும். நடிகர் சிவகுமார் அவர்களுடைய ரெண்டு மகன்களை பாருங்க, ரெண்டு பேருமே சூப்பர், ரெண்டு பேருமே டாப்ல இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வாரிசு அரசியல் அப்படின்னு பேச முடியுமா? அப்படி பேசுறது எவ்வளவு கொச்சைத்தனம். அதே வேலையைத்தான் இங்க அரசியல்ல வந்து இவங்க சாதாரணமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இவர் முதல்வர் அவர்களினுடைய மகன் துணை முதல்வரா வர்றதுல யாருக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டா வைத்தறிச்சலோடையும் பொறாமையோடையும் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் பிரச்சனை. எப்படி எடப்பாடியார் அவர்கள் வந்து அம்மா உணவகத்தை பத்தி ஆய்வு செய்யும் பொழுது அதை பத்தி தவறான ஒரு விமர்சனத்தை வச்சு எதனால வைக்கிறார் அப்படின்னு சொன்னா பொறாமையும் புகைச்சலும். அதே மாதிரிதான் இவர் வந்து துணை முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒரு பொறாமையும் புகைச்சலோடையும் வந்து வைக்கிறாங்க. ஆனா உதயநிதி அவர்கள் ரொம்ப நேர்மையோட இதெல்லாம் வெறும் வதந்தி அப்படின்னு சொல்றார். நான் என்ன சொல்றேன்னா அது சீக்கிரமா வந்துட்டு நிஜத்துக்கு வரட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்வர் அவர்கள் வெளிநாட்டு பயணமா போக இருக்கிறார். அந்த சூழல்ல இந்த மாதிரி ஒரு மாற்றம் நடக்க போகுது, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளை எல்லாம் வந்து மாற்றம் செய்ய போறாரு, அப்போ இவரை வந்து துணை முதல்வர் ஆக்க போறாங்க அப்படின்லாம் வந்து பேசுறாங்க. நடக்கட்டுமே. இப்போ ஒருத்தர் வந்து பார்வையில அவங்களுடைய கண்காணிப்புல இருக்கிறதுக்கும் ரெண்டு பேரினுடைய கண்காணிப்புல ஒரு மாநிலம் வந்து செயல்படுறதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை ஏன் வந்துட்டு புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க. அதுக்கு வந்துட்டு இவங்க எல்லாரும் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வரவிட வராம இருக்கணும் அப்படின்றதுக்காக வேற யாரையாவது ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை வைப்பதன் வழியாக திராவிடம் அல்லாத ஒரு பாசிச ஆட்சியை கொண்டு வந்து இந்த மண்ணில் நிறுவனம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா தமிழக மக்கள் அது அப்படியான ஒரு பாசிச ஆட்சியை என்னைக்குமே ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்க நியாயம் எதுவோ, யாருக்கு திறமை இருக்கோ, யாரால இதை வந்து நிர்மாணிக்க முடியும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க.
இப்போ உதயநிதி அவர்கள் வந்து கடந்த காலங்களில் வந்து நான் அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு நிலையெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இப்போ அவருக்கு அரசியலுக்கு வந்து இப்போ பதவியிலும் இருக்கிறாரு. இப்போ துணை முதல்வர் பதவியில இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப சமீபத்துல பே ஒரு கூட்டத்துல பேசும்பொழுது கூட அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எனக்கு இளைஞர் அணி தலைவராக இருக்கிறது தான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாரு.
ம்
இந்த பதவி வந்து அவங்க அப்பாவும், அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து இந்த பதவியில இருந்ததுனால் வந்து சொல்றாரா, இல்லை வந்து அந்த பதவிக்கே ஒரு அங்கீகாரம் இருக்குன்னு பார்க்கலாமா?
துணை முதல்வர் பதவிக்குன்னு கேக்குறீங்களா இல்ல இளைஞர் அணிக்கு?
இளைஞர் அணிக்கு
எப்பவுமே வந்துட்டு இளைஞர் அணி தான் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ரொம்ப பலம் வாய்ந்தது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய தலைமுறை அப்படின்றது இளைஞர் அணியில இருந்தா பாக்குறோம். அப்போ செயல்படக்கூடிய அணி எது அப்படின்னு சொன்னா இளைஞர் அணி தான். அதனால இளைஞர் அணியை வந்து அவர் வந்து ரொம்ப முக்கியமா கருதுறார். அவ்வளவு ஏன் நம்முடைய இன்றைய முதல்வரும் கூட கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருந்தப்போ துணை முதல்வரா இருந்திருக்கார். அப்போ ஏன் உதயநிதி அவர்களுக்கு வந்துட்டு துணை முதல்வரா இருக்கிறதுல என்ன சிக்கல் இருக்கு? அப்போ தன்னுடைய அப்பா வந்து துணை முதல்வரா இருந்திருக்கார், தானும் வந்து துணை முதல்வரா இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை. இருந்தாலும் கூட காலம் வந்து அதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கினாலும் கூட நான் வந்துட்டு இளைஞர் அணியை ரொம்ப கட்டுப்ப கட்டுக்கோப்போட வச்சிருப்பேன். நான் என்னுடைய கவனம் எல்லாம் அதுலதான் இருக்கும். ஏன்னா அடுத்த தலைமுறையை கொண்டு வர வேண்டிய வேலையைத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை செய்ய வேண்டும். அதுதான் சரியான அரசியல், அதுதான் சரியான நடைமுறை. கலைஞர் அவர்கள் கூட அடுத்தடுத்த இளைஞர்கள் வந்து வராங்களா, இளைஞர்களுடைய பட்டாளம் எப்படி இருக்கு, இளைஞர்கள் மத்தியில நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத அவர் வந்து அடிக்கடி வந்து பா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதை போலத்தான் அவருடைய பேரனாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் என்னுடைய கவனம் முழுக்க இளைஞர் அணியில இருக்கும். ஏன்னா அந்த அதுலதான் வந்து நீங்க புதுமையை வந்து சோதிச்சு பார்க்க முடியும், புதுமையை கொண்டாட கொண்டு வர முடியும். இப்போ அன்னை இந்திரா காந்தி அம்மையார் கூட சிறுவர் சங்கம் மாதிரி ஒரு அமைப்பை வந்து வச்சு அவங்க வந்து சிறுவர்கள் வந்து விடுதலை போராட்டத்துக்கு எந்த வகையில பங்கு கொடுக்க முடியும் அப்படின்றத நடத்தியிருக்காங்க. அதனால அந்த இளைஞர் அப்படின்ற அந்த ஒரு அமைப்புன்றது ஒவ்வொரு கட்சிக்கும் ரொம்ப ஒரு வலுவான அமைப்பு. எப்படி மகளிர் அணி அப்படின்னு சொல்றோமோ அதை போல இளைஞர் அணி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அதனால்தான் அதை வந்து தன்னுடைய ஒரு கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும், தன்னுடைய கண்காணிப்புலேயே வச்சிருக்கணும் அப்படின்னு உதயநிதி அவர்கள் நினைக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அது வந்து அப்பாவின் காரணமாக நினைக்கிறதுன்றது ஒரு பார்வை. ஆனா அவருக்கு அவருடைய சிந்தனையின்படி இது வந்து நம்முடைய இடத்துல இருக்கணும், நம்ம வந்து அதை பார்த்து பார்த்து வளர்க்கணும் அப்படின்ற ஒரு தன்மை வந்து அவர்கிட்ட இருக்கு.
அது இப்போ இளைஞரணி தலைவர் அப்படிங்கிறது ஒரு சென்டிமெண்ட்டாக அவர் சைடில் இருந்தாலுமே கூட இப்போ துணை முதல்வருங்கிறது வந்து இப்போ மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து அந்த பதவியை வகிச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது.
ம்
இந்த நிலையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ வதந்தின்னு சொல்லிட்டு அவர் பக்கமே, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து வதந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த நிலையில ஏன் அவர் துணை முதல்வர் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு. நீங்க இது வதந்தியே கிளப்புறீங்க, அது உண்மையா இருந்தா என்ன மாதிரின்ட்டு இப்போ திமுகவினர் வந்து கேள்வி எழுப்புறதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களோட பார்வை?
ஆமா, நான் கூட அதான் சொல்றேன். அதாவது அவங்களுக்கும் ஒரு அடுத்ததான ஆஹ் இப்போ எப்பவுமே வந்துட்டு அரசனுடைய மகனை இளவரசன்னு சொல்லி கொண்டாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களை கொண்டாடுறாங்களான்னு கேட்டா இல்ல. அதை தாண்டி ஒரு அரசனுடைய மகன் அப்படின்றதுனாலயே ஒருத்தனுக்கு வந்து இளவரசன் அப்படின்றது வந்துடுது. ஆனால் முதல்வரினுடைய மகன் அப்படின்றதுனாலேயே இவருக்கு வந்து துணை முதல்வர் அப்படின்றது வரல. அதை தாண்டி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்ல அவர் சரியாக பங்கெடுக்கிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அவர் மேல வந்துட்டு பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக? தாமு ஏ காசால தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல நடந்த சனாதன ஒழிப்பு மாநாடுல பங்கெடுத்து அவர் பேசிய பேச்சு பெரும் சர்ச்சையை உரு உருவாகி இருக்கு. அந்த மாதிரி பேசிய பேச்சு யார்கிட்டயாவது இருக்கா?
எல்லாரும் அப்படியே கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. கொள்கை என்னன்னு கேட்டா அதான் கொள்கைன்றாங்க. எங்கங்க ரெண்டாவது பழம் அப்படின்னு கேட்டா அதான் இது அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாரும் நழுவி போயிட்டு இருக்காங்க. ஆனால் காட்டமாக ஒரு சனாதனத்தை குறித்த ஒரு சரியான புரிதலை, ஒரு சரியான பார்வையை இன்னைக்கு வந்து அவர் வச்சிருக்கிறார். அது வச்சதுனால பல்வேறு இடங்கள்ல இருந்து அவருக்கு வந்து வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு அவர் மேல. அப்போ ஒரு கொள்கை ரீதியாக பிடிப்பு இல்லாத ஒருத்தரை நம்ம வந்துட்டு ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்போ எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. ஆனா அவர் மேல எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கா? அவங்க கட்சியில இருக்கக்கூடிய செல்லூர் ராஜா அவர்களே என்ன பேசினார் அப்படின்ற அந்த ஆடியோ வந்துட்டு நம்ம கேட்டோம். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு திராவிடம்னா என்னன்னு ஒரு கேள்வி வச்சாங்க. அப்படிங்களாங்க, அது யாரையாவது தாங்க கேட்கணும், படிச்சவங்களை கேட்கணும் அப்படின்ட்டார். ஆனா இங்க திராவிடம்னா என்ன, சனாதனம்னா என்ன, சமூக நீதினா என்ன, ஒதுக்கி இடஒதுக்கீடுனா என்ன அப்படின்ற ஒரு தெளிவான பார்வையோட ஒரு கொள்கை ரீதியாக வரக்கூடிய ஒருத்தர் காலத்தினுடைய தேர்வு. நீங்க என்ன செய்ய முடியும்? காலம் கொண்டு வந்து நிறுத்துதுங்க. இவரே வேண்டாம் என்ன வேணாங்க அப்படின்னு ஒதுங்கி நின்னாலும் கூட காலம் கொண்டு வந்து நிறுத்தும் போது யாராலங்க தடுக்க முடியும்? காலம் தானங்க பதில் சொல்லுது. அப்போ அங்க வந்து நிக்கிறாரு. இப்போ இவருக்கு இன்னொரு ஒரு முகம் இருக்கு, நடிகர். நடிகர்கள்னா எப்படி இருப்பாங்க? வெயில் படாம, மழை படாம, காத்து படாம அப்படி இப்படின்னு இருப்பாங்க. இவரை நீங்க அந்த மாதிரி பார்க்க முடியுமா? இன்னைக்கு நடந்து முடிந்த தேர்தல்ல எந்த அளவுக்கு அவர் ஓடி ஓடி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுலயும் இரவு நேரங்கள்ல மாலை நேரங்கள்ல மட்டும்தான் பண்ணாரா? இல்லை, நல்லா அடிக்கக்கூடிய வெயில்லையும் பகல் நேரத்திலையும் போய் பண்ணியிருக்கார். அப்போ தன்னுடைய இன்னொரு முகமாக இருக்கக்கூடிய நடிகன் அப்படின்றத தாண்டி இந்த மண்ணுக்காக நம்ம மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்னு புறப்பட்டு வந்துட்டார். அப்போ கொள்கை ரீதியாக, சேவை ரீதியாக, மக்களை சந்திப்பதன் வழியாக தன்னை வந்துட்டு ஒரு தவிர்க்க முடியாத தலைவனாக நிரூபிச்சுக்கிட்டு வரார். அப்படி இருக்கிறவரை தானே அடுத்ததாக அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் பார்ப்பாங்க. அதைத்தான் தொண்டர்களும் பார்த்துருக்குறாங்க. அதனால இதுல வந்து ஒரு பெரிய என்னடா இப்படி ஒரு அதிசயம் நடந்துருச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க எத்தனையோ கட்சிகள்ல இப்போ ஜி கே மூப்பனார் அவர்கள் இருந்தார். அவருக்கு அடுத்ததாக ஜி கே வாசன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை எந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடுறாங்க, அவருக்கான ஓட்டு அப்படின்றது எந்த சதவீதத்துல இருக்கு, நம்ம இப்போ நாடாளுமன்ற தேர்தலையே பார்த்துட்டோம். அதனால ஒருத்தருடைய மகன் அப்படின்றதுனாலேயே அந்த மக்கள், அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களான்னு கேட்டா ஏத்துக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த மக்களினுடைய அபிமானத்தை, அவங்களுடைய நம்பிக்கையை பெற்றால் தான் உங்களால் அந்த இடத்துக்கு வர முடியும். நான் சும்மா பேசலாம், இப்போ நான் கூட சொல்லலாம் நான் முதல்வர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கணும்ல. அந்த மாதிரி பேசும்போது மக்களினுடைய அந்த இது குறிப்பு எப்படி இருக்கு, அவங்க எப்படியா நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் மீது மக்கள் பெரும் அளவுல ஒரு பெரிய நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க. அதனால காலம்தான் அதை பத்தி தீர்மானிக்க போகுது. அதை தொண்டர்களும் யோசிச்சு பாக்குறாங்க. ஆமா, இப்படி ஒரு நல்ல தலைவரா இருக்கிறாரு, சுறுசுறுப்பா இருக்கிறாரு, இளைஞர் அணியில மிகுந்த பங்கு வகிக்கிறாரு, நீட்டு தேர்வுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை கூட வள்ளுவர் கோட்ட வாசல்ல வந்து நடத்தி இருக்கிறார் அப்படின்னு பல்வேறு நிலைப்பாடுகளை செயல்பாடுகளை வச்சு பார்த்து வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தொண்டர்கள் நினைக்கிறதுல தப்பு என்ன இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ உதயநிதி அவர்கள் வந்து நடிகனாவே வந்து மக்கள் மத்தியில வந்து நிறைய அறிமுகம் ஆயிட்டாரு. இந்த நிலையில வந்து அரசியலுக்குள்ள வந்ததுல இருந்தே பார்த்தோம்னா இப்போ நிறைய சர்ச்சை மிகுந்த பேச்சுக்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இப்போ திமுகவில் தான் அவ்வளோ அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த நிலையில வந்து நீங்க இவரை ஏன் முன்னிறுத்துறீங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. தகுதி மிக்கவர்கள், அனுபவம் மிக்கவர்கள்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அவங்களெல்லாம் பின் தண்ணி இவர் முன்னர் வந்துட்டாரு அப்படின்னு பார்க்கலாமா?
இவர் யாரையும் தள்ளி விட்டுட்டு வரல, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கான இடம் இருக்கு. இப்ப தொண்டர்கள் விரும்புறாங்க இல்லையா, தொண்டர்கள் விரும்பும் பொழுது நம்ம என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி மூத்த தலைவர்கள் அப்படின்றவங்க இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓய்வு பெறக்கூடிய, நடக்க முடியாம பார்க்க முடியாம அந்த மாதிரி இருக்கும் பொழுது கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறாங்க அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். அதை வந்து நம்ம புறக்கணிக்கிறோம் அப்படின்னு வந்து எடுத்துக்க கூடாது. ஆனால் அவர்களுடைய ஆலோசனைகளை அறிவுரைகளை நம்ம வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்க போறோம். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இப்போ தலைவர்களினுடைய மூத்த தலைவர்களினுடைய அடுத்த தலைமுறை அவங்களும் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் இன்னைக்கு வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க, ஜெயிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால பொத்தாம் பொதுவா வெளியில இருக்கிறவங்க வந்து பேசுற மாதிரி இல்ல இவர் வந்து எல்லாரையும் ஒழிச்சிட்டு வந்துட்டாரு, அப்படி ஒழிச்சிருந்தா இந்நேரம் திமுக ரெண்டா இருக்கணும். சும்மா இருப்பாங்களா? தொண்டர்கள் வந்து இந்நேரம் புரட்சி பண்ணியிருப்பாங்க, கலகம் பண்ணியிருப்பாங்க. கலகம் பிறந்தா தானே நியாயம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்நேரம் கலகம் பிறந்திருக்கும். கலகம் பிறந்திருந்தா இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணுன்னு போயிருக்கும். இப்ப நம்ம அதிமுகவை பார்த்துட்டோம். ஆனா அப்படி எதுவும் நடக்காம கலைஞருடைய மறைவுக்கு பிறகும் கூட இந்த கட்சியினுடைய தரத்தை கட்டுக்கோப்பு மாறாமல் ஒருத்தர் வந்து எடுத்துக்கிட்டு வராரு. அவருக்கு வந்து துணை இருக்கிற மாதிரி இன்னொருத்தர் வந்திருக்கிறார். இப்போ உதயநிதி அவர்கள் சொல்லும் போது கூட என்ன சொல்றாங்க, நான் வந்து துணை முதல்வரெல்லாம் ஒன்றும் இது வரைக்கும் பேசிக்கல, அந்த மாதிரி எதுவும் இல்லை, அமைச்சர்கள் எல்லாருமே முதல்வருக்கு துணை இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டார். இதை நீங்க வேற யாரையாவதுன்னு யோசிச்சு பாருங்களேன். ஆமாங்க, எனக்கு கூட மனசுல ஒரு ஆசை இருக்கு, எங்க முதல்வர் காதுல யாராவது போய் போடுங்க அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? இல்லைங்க அடுத்ததாக நான் தான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரி நீங்க சொன்ன மாதிரி அப்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் இல்ல, முற்றுப்புள்ளி வச்சுட்டு இதெல்லாம் வந்து வதந்தி, ஆனால் முதல்வருக்கு நாங்க எல்லாருமே வந்து துணை இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் ரொம்ப முக்கியமானது. அதனால அதை வச்சு பார்க்கும் பொழுது கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை அவர் அவமதித்து விட்டார், இல்ல அவங்கள வந்துட்டு புறக்கணிச்சுட்டு இவர் வந்துட்டாரு, இல்ல வந்து ஒரு சதி வலை பின்னி அவங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இவர் வந்துட்டாரு அப்படின்னு பேசுறது எதுவுமே எடுபடாது, அவ்வளவுதான்.
இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து வதந்தி அப்படின்னு சொல்லி அவர் தரப்புல இருந்தே, உதயநிதி தரப்புல இருந்தே வந்து சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில வந்து இப்போ முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து இப்போ பெரிய பேசுபொருளாக இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ம்
இவர் வெளிநாடு போகும்போது இப்போ துணை முதல்வரை நியமிச்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
நான் தான் சொல்றேனே, நான் அந்த மாதிரி நியமிச்சுட்டு போகட்டும்னு தான் சொல்றேன். நான் ஒன்னும் இப்ப கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லல. அப்போ முதல்வர் வந்து அங்க வெளிநாட்டு பயணங்கள்ல இருக்கும் பொழுது இங்க வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு நிர்வாக திறமையோட கொள்கையோட இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு துணை நிலையில இருந்து ஒரு பொறுப்போட இருந்து அதை பாத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இப்போ ஒரு கல்லூரியில ஒரு முதல்வர் வந்து அன்னைக்கு விடுப்பு எடுக்கிறார், லீவ்ல போறார் அப்படின்னு சொன்னா இவங்க தான் முதல்வர் பொறுப்பு, பிரின்சிபல் இன்சார்ஜ் அப்படின்னு கொடுக்குற மாதிரி கொடுக்கலாமே, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி கொடுக்கறதுனால யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்தது அப்படின்னா அதை வந்து வெளியில சொல்லட்டும். ஏன்னா நம்ம வந்து ஜனநாயகத்துக்கானவர்கள், ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது. அதனால அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்தது, ஒரு அவஸ்தை இருந்தது, இல்ல அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா என்ன காரணம் அதை சொல்லட்டும், அதற்கான தீர்வுகளை நம்ம பார்ப்போம், இல்ல வேற என்ன உண்டோ அதை வந்து நம்ம செய்வோம். அதனால இப்படித்தான் இருக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லலை. ஒரு ஜனநாயக ரீதியாக இது வந்தா ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சரியான நபராத்தான் இருக்கின்ற பட்சத்துல தொண்டர்களும் அப்படி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில அவர் வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு பேசுறோமே தவிர அவர் வந்தே ஆகணும் அப்படின்லாம் சொல்லலை. அவர் வர்றதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்றதான் நம்முடைய கருத்து.
அது இப்போ திமுகவினரே கூட அவர் வர்றதுக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் வர்றதுக்கு தடை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ அவர் உங்க முதல்வர் அவர்கள் வெளிநாடு பயணம் செல்ல இருக்கிறார். இந்த நிலையில இப்போ க குறிப்பா இந்த சமீப காலமாகவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய போக்கு, செயல்கள் அப்படின்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வலுவா மக்களிடையே தெரிகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. க சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணங்களுக்கெல்லாம் வந்து அவர் தான் போயிட்டு நிதி உதவியெல்லாம் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறோம். இப்போ நீட் குறித்து வலுவா திமுக ஆரம்பத்துல இருந்தே வந்து எதிர்குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறோம். இப்போ நீட்டுக்கு சமீப காலமா இப்போ கையெழுத்துலாம் வாங்கணும் அப்படின்னா கூட இவர் தான் முன்னிக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இப்போ இந்த பேச்சு அப்படிங்கிறது திமுக மத்தியில வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கா இருக்கும்னு பாக்குறீங்களா, இல்லை ஏதாவது சலசலப்பு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
ம் ம் துணை முதல்வர் அப்படின்றதா அது வந்துட்டு ஆரோக்கியமான போக்கு தான். சலசலப்பு இருந்தாலும் வரட்டும், முடிச்சுட்டு என்ன வெளியில வருது, யாருக்கு சலசலப்பு இருக்கு, என்ன காரணத்தினால சலசலப்பு இருக்கு அப்படின்றது வெளியில வரட்டும், வெளிச்சத்துக்கு வரட்டும் அப்படின்னு தான் நானும் சொல்றேன். அதனால இவர் எடுக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது மக்களுக்கான ஒரு அரசியலா இருக்கு. தன்னுடைய பாக்கெட்டை மட்டும் நிறைக்கணும் அப்படின்றதுக்கான அரசியலா இல்ல, ஒரு மக்களுக்கான அரசியலா வந்து இவர் வந்து கையில எடுக்கிறார். ஆனால் தான் எங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு நடக்கும் பொழுது மொத ஆளா போய் நின்று பாக்குறார். அப்போ முதல்வருக்கு வந்து அந்த இடத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு வர இயலாத ஒரு சூழலா அல்லது கொஞ்சம் வர்றதுக்கு தாமதமாகும் அப்படின்ற மாதிரியான சூழல்ல மொத ஆளா அவரால் அங்க போய் நிக்க முடியுது. அப்ப அவரை வந்துட்டு துணை முதல்வர்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால இப்போ கட்சிக்குள்ள ஆதரவு இருக்கு. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஒரு சலசலப்பு இருந்தா அது வெளியில வரட்டும், அதை பற்றி நம்ம விவாதித்து அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கணுமோ அதை எடுத்துக்கலாம். மற்றபடி அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இவர் வந்தே ஆகணும், நான் வராட்டி வந்து மலையிலேருந்து குதிச்சிடுவேன், கடல்ல போய் குதிச்சிடுவேன், அந்த மாதிரிலாம் யாருமே சொல்லலை. ஒரு காலம் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்குது, தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து கொடுக்குது. அப்போ அப்படிப்பட்ட தலைவனை வந்து யாராலையுமே மறுக்கவே முடியாது. அது காலத்தினுடைய கட்டாயம். பார்ப்போம் காலம் என்ன சொல்லுதுன்னு.
அது இப்போ சமீபத்தில் கூட அமைச்சரவையில வந்து இலாக்காக்கள்லாம் மாற்றம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கூட வெளியே வரும் பொழுது, இப்போ இவர் இளைஞர் அணி தலைவராக இருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்போ இளைஞர் அணி தலைவர் பொறுப்பு விகிச்சுக்கிட்டே ஆஹ் துணை முதல்வர் ஆவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பும் இருக்கா?
இருக்குமே, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதான் இவருக்கு வந்து அதை விடக்கூடாது அப்படின்றதுல தானே இருக்காரு. இளைஞர் அணி அப்படின்றது கட்சியினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு ப ஒரு பகுதி. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடியவங்களை நீங்க உறுதி செய்தால்தான் அந்த கட்சி வந்து வளரும். இல்ல ஒரு கட்டத்தோட நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே வாய்ப்பில்லை. இப்ப சீனாவுல ரொம்ப கண்டிப்போட மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கொண்டு வந்தாங்க. மக்கள் தொகை கட்டுப்படுத்தின காரணமாக இப்போ வந்துட்டு இளைஞர்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. இப்போ யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மூத்தோர்கள். அவங்களால அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னா முடியாது. இப்போ சீனா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இனிமேல் நீங்க குழந்தைகள் எத்தனை பெத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படின்னு அந்த கட்டுப்பாட்டுல வந்துட்டு மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல ஒரு விதிவிலக்கு மாதிரி ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கு. அப்ப அந்த மாதிரி இங்க ஒரு கட்சியில மூத்த தலைவர்கள் தேவை, அறிவுரைகள் தேவை, அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துல இளைய தலைமுறை எத்தனை பேர் வந்தாங்க, யார் யார் இருக்காங்க, யார்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கோம், இன்னைக்கு இதை வந்துட்டு நம்ம ஊடகத்துல எல்லாம் கொண்டு போய் வச்சிருக்கோமா, மீடியால வந்துட்டு திமுகவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு இடம் இருக்கா அப்படின்றத உறுதி செய்யறவங்க யாரு? இளைய தலைமுறை, இளைஞர் அணி. அதனால இளைஞர் அணியினுடைய பலத்தோட தான் அவர் செயல்படுவார் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை.
பார்ப்போம் மேம். என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.